Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீதமான பழைய சாப்பாட்டை வச்சு எப்படி சூப்பராக வடகம் செய்யலான்னு தாங்க. இதுக்காக நான் நைட்டு மீதமான சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நான் எடுத்து உங்களுக்கு வடகம் செஞ்சு காமிக்கிறேங்க. இந்த தண்ணி ஊற்றுற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிடலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த சாப்பாட்டில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சாதத்தை மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறேங்க. நம்ம தக்காளி வடகம் செய்கிறதுனால தக்காளி பியூரி பண்ணும்போது அதுலேயும் தண்ணி இருக்கும். அதனால கம்ப்ளீட்டாக அந்த சாதத்தில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சாதத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிறேன். அதில் நம்ம வடித்து வச்சுருக்கிற சாப்பாடு என் கூடவே தக்காளி வடகம் செய்ய போகிறோன்னா அதுக்காக தக்காளியை வந்து கழுவி இந்த மாதிரி ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் சாதத்துக்கு ரெண்டு தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கிறேங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் தக்காளி வடகம், நல்ல புளிப்பு சுவையோடு டேஸ்ட்டாக இருக்குங்க. காரத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் பெருங்காய பொடி இருக்குது இல்லைங்களா, பெருங்காயத்தூள், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது பேஸ்ட்டாக இருக்குது. நம்ம அரிசியோ அரிசி மாவோ யூஸ் பண்ணோன்னா கூழ் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வடகம் செய்ய முடியும். இது வந்து சாதம் அப்படிங்கிறதுனால சாப்பாடு ஆல்ரெடி வெந்துருச்சு இல்லையா, அதனால அப்படியே நம்ம செஞ்சிடலாம் வடகத்தை. ஸோ இது கூட நான் இப்போது சீரகம் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேங்க. கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துனீங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, நம்ம வடகம் போட ரெடி பண்ணிடலாம். இதுக்காக நான் ஒரு பெரிய ஒயிட் கலர் துணியை வந்து நல்லா விரித்து விட்டுருக்கேன். அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் விட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா கைகளாலேயே குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு நாள் போல் நல்லா வெயில காய வச்சிடலாங்க. தேவைப்பட்டால் இன்னொரு நாள் கூட நீங்கள் சேர்த்து காய வைக்கலாம். நல்லா காஞ்சிரட்டும். காஞ்ச பிற்பாடு நம்ம அதில் இருக்கிறத வடகத்தை தனியாக எடுத்துடலாம். அதுக்காக அந்த துணியை திருப்பி போட்டு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அருமையாக அதிலிருந்து வடகத்தை பிரித்து எடுக்க வருங்க. பாருங்க, இந்த வடை சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை வந்து திரும்ப ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் வெயிலில் வைங்க. ஏன்னா நம்ம தண்ணி தெளிச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால. அதுக்கப்புறமா பொரிச்சிடலாம். நான் இங்கே உங்களுக்கு பொரிச்சும் காட்டியிருக்கேன். வடக்கெல்லாம் எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்ச பிற்பாடு அதில் வடகத்தை சேர்த்துருக்கேன். பாருங்கள், அருமையாக உங்களுக்கு வடகம் பொரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாக புளிப்பு உவர்ப்பு கார்ப்போட சூப்பராக நம்மளோட தக்காளி வடகம் ரெடி ஆயிருச்சு. இதுவே நீங்கள் அரிசி வச்சு இல்லை அரிசி மாவு வச்சு செஞ்சீங்க அப்படின்னா கூழ் காய்ச்சி பதம் பார்த்து தான் வடகம் செய்ய முடியும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.